ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் எபிரேயர் 11:22 சொல்லப்பட்டது போல விசுவாசத்திற்காக நாம் போராட வேண்டும் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் யோசேப்பை குறித்து அவன் தனக்கு இருந்த அந்த விசுவாசத்தை அவன் கடைசி நாட்களில் அவன் எப்படி வெளிப்படுத்தினான் என்பதை குறித்து தான் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்பொழுது 22ஆம் வசனத்தில் விசுவாசத்தினாலே யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் அந்நிய காலத்தில் பேசி தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எனக்கு அன்பான தேவ சனமே, கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு மிகவும் பிரியமாய் இருக்கிற அவருடைய சொந்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய சபையாய் இருக்கிற, அவருடைய சரீரமாய் இருக்கிற நமக்கு விசுவாசமானது மரணத்திலும் நமக்கு நம்பிக்கை தருகிறதாய் இருக்கிறது. தேவன் தமது ஜனங்களை ஒரு நாள் சந்திப்பார் என்றும் தன் எலும்புகள் எகிப்தில் இராமல், அதாவது இந்த உலகத்திலே இராமல் கானானுக்கு கொண்டு செல்லப்படும் என்று யோசேப்பு அறிந்திருந்தான். அதாவது பரலோகத்துக்கு கொண்டு போகப்படும் என்பதை அவன் அறிந்திருந்தான். இது கர்த்தருடைய ரகசிய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதை பற்றிய நம்முடைய நம்பிக்கையினுடைய அடையாளமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, யோசேப்பு அந்த கடைசி நாட்களில் அவன் கட்டளை கொடுத்தானாம். என்ன அப்படின்னா, அவன் தயவாய் வேண்டிக் கொள்ளவில்லை. மரிக்கும் போது கூட விசுவாசமானது ஒருவனுக்கு தெய்வீகமாக கட்டளை இடும் அதிகாரத்தை, வல்லமையை அது தருகிறதாய் காணப்படுகிறது. விசுவாசத்தினாலே யோசேப்பு தான் மரிக்கும் போது இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி அவர் பேசினார். இந்த இஸ்ரவேலர்கள் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்று அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நம்பிக்கையை யோசேப்பு தன் மரண நேரத்திலும் தனக்கு முன் வைத்திருந்தான் என்பதை இது நமக்கு படம் பிடித்து காண்பித்து கொடுக்கிறது. யோசேப்பின் எலும்புகள் கிறிஸ்துவின் உபதேசங்களுக்கு அடையாளமாயிருக்கிறது. எலும்புகள் எவ்விதம் மனித சரீரத்தின் உறுதி வாய்ந்த திடப்பகுதியாய் இருக்கின்றனவோ அவ்விதமே, அதை போலவே கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கும் மெய்யான உபதேசங்களே உறுதியான திடப்பகுதியாக அது இருக்கிறது. யோசேப்பு மரிக்கும் தருவாயில் தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான். இது உண்மையான பரிசுத்தவான்களுக்கு அடையாளம். தாங்கள் மரிக்கும் போதும் கூட உள்ளான பலன் வாய்ந்தவர்களாக விசுவாசத்திற்காக, அதாவது தங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட உபதேச சத்தியங்களுக்காக அவர்கள் போராடுவார்கள் என்பதை இது காண்பிக்கிறதாய் காணப்படுகிறது. யோசேப்புடைய விசுவாசம் என்ன? என் எலும்புகள் இந்த பூமியில இல்லாமல் எங்கே கொண்டு போகணும்? கானானுக்கு போகணும். அதே போல் தான் நம்முடைய எலும்புகள், நம்முடைய சரீரம், நாம் இப்போ இந்த பூமியிலே வாழ்ந்தாலும் நாம் மரிக்கும் பொழுது அல்லது கர்த்தருடைய வருகை வரும் பொழுது நம்ம எங்கே போகணும் அப்படின்னா கானானுக்கு போகணும், பரலோகத்துக்கு போகணும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்கு வேணும். அந்த விசுவாசத்துக்காக நாம் போராட வேண்டியதாக இருக்கிறது. போராடணும். இப்போ கர்த்தருடைய வருகை வந்துச்சு அப்படின்னாக்கா நாம் செல்வோம் என்ற விசுவாசம் நமக்கு இருக்கணும். இந்த நாட்களில், இந்த கடைசி நாட்களில் நமக்கு எப்படிப்பட்ட விசுவாசம் வேண்டும்? கர்த்தருடைய வருகையில் நான் எடுத்துக்கொள்ளப்படுவேன். நான் கர்த்தருடைய வருகையில் நான் அவரோடு கூட கடந்து போவேன். 1 தெசலோனிக்கேயர் 1:4 முதலாம் அதிகாரம், 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு கூட, பிரதான தூதனு சத்தத்தோடு கூட, எக்கால சத்தத்தோடு கூட அவர் வரும் பொழுது அவருக்கு எதிர்கொண்டு போகிறவர்களாக நாம் இருக்கணும். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
அப்போ நம்ம எப்படிப்பட்டவர்களாய் வாழணும், எப்படிப்பட்டவர்களாய் இருக்கணும்? கிறிஸ்துவுக்கு அவருடைய வருகையில் எதிர்கொண்டு போகிறவர்களாய் நாம் போகணும். அப்போ நமக்கு இப்போவே அந்த விசுவாசம் வேணும். அவன் மரிக்கும் போது அவனுடைய விசுவாசம் எப்படி இருந்தது? என் எலும்புகள் இங்கே இருக்கக்கூடாது, இந்த பூமியில் இருக்கக்கூடாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, எங்கே இருக்கணும்? கானானுக்கு போகணும். அதே விசுவாசம் நமக்கு வேணும். அந்த விசுவாசத்தோடு காணப்படுவோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென். God bless you.